இந்த சிக்காகோ பிரேயர் லைன்ஸ்ல வந்து ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளலாம். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு. Two Corinthians chapter three verse seventeen. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கண்களை மூடி ஜெபிப்போம். பவித்ராத்மா, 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 ஆவியானவரே, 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 ஆவியானவரே. Oh Holy Spirit, oh Holy Spirit, oh Holy Spirit, oh Holy Spirit, Pavitra Atma, Pavitra Atma, Pavitra Atma, Pavitra Atma. என் கண்மலையும் மீட்பருமாய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்திலே பிரீதியாயிருப்பதாக. ஆமென். மீண்டும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்கள் அனைவரையும் இந்த Chicago prayer lines prayer link மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஹல்லேலூயா. நாம் வாசித்த வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். Second Corinthians chapter three verse seventeen. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவர் யார்? நாம் பாடணும் பவித்திர ஆத்மா, ஆவியானவரே, ஹோலி ஸ்பிரிட். யார் அவர்? He is a person. இன்றைக்கு காலையில் நாம் பார்க்கிற முதல் காரியம் நான் என்ன பார்க்க போறோம்னா, அவர் is not a thing but is a person. அவர் ஒரு நபர், அவர் ஜீவனுள்ளவர். அதனால்தான் பாடுகிறோம், ஜீவனுள்ள தேவ ஆவியே வாரும்.
ஆகவே ஆவியானவர் ஜீவனுள்ள ஆவியானவர். ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவரையும் கர்த்தரையும் பிரிக்க முடியாது. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்ட பொழுது சொன்னார், நான் பிதாவினிடத்திலே போவது உங்களுக்கு நல்லது. நான் பிதாவினிடத்திலே சென்றால் ஆவியானவர் உங்களிடத்திலே அனுப்புவார். அவர் உங்களை சகல சத்தியத்திற்கும் நடத்துவார். அவர் உங்களோடு கூட எப்பவும் இருப்பார். ஹல்லேலூயா. உங்களுக்கு சகலத்தை குறித்தும் சத்தியத்தை குறித்தும் உங்களுக்கு போதிப்பார். நீதியை குறித்தும் பாவத்தை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் என்று கர்த்தர் பேசினார். ஹல்லேலூயா. ஆவியானவர் இல்லாம நீங்களும் நானும் ஒன்றும் செய்ய முடியாது தெரியுமா? யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்திலே கர்த்தர் சொல்றார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. Without me you can do nothing. He didn't say you can do something but not everything. அவர் என்ன சொன்னார்னா, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நம் ஆவியானவரோடு கூட ஆவியானவரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை வாழ்கிறோமா? இல்லாவிட்டால் ஆவியானவரை தள்ளிவிட்டு ஆவியானவரிடத்திலிருந்து விலகி வாழ்கிற வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழ்கிறோமா? இந்த காலை வேளையில நம்மை நாமே சோதித்து அறிவோமாக. ஆவியானவர் அந்த டார்ச் லைட்டை, அவருடைய வார்த்தை என்னும் டார்ச் லைட்டை இன்றைய காலை வேளையில நம்முடைய இருதயத்திலே பிரகாசிக்க பண்ணுவாராக. ஆவியானவர் ஒரு விசேஷித்த பொக்கிஷம், ஒரு gift is given us as a gift from the Father. பிதாவானவர் நமக்கு அனுப்பின ஒரு விசேஷித்த நன்கொடை. அது மட்டுமல்ல, அவர் நமக்காக பிதாவானவர் கொடுத்த ஒரு என்னன்னு பார்க்கலாம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், பதிமூணுல இருந்தே வாசிக்கலாம். எபேசியர் ஒன்று பதிமூணு. நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறார். அவர் ஒரு முத்திரையாயிருக்கிறார். அவர் ஒரு அச்சாரமாயிருக்கிறார். என்ன அது முத்திரைக்கு அடையாளம்? உங்க மேல போட்ட this property belongs to me. கர்த்தர் என்ன சொல்றாரு? இது எனக்கு சொந்தம், இவங்க எனக்கு சொந்தம், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தி ஒண்ணு. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் யாருக்கு சொந்தம்? அவருக்கு சொந்தம். நமக்கு குடும்பம் இருக்கலாம், கணவன் இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், மனைவி இருக்கலாம்.
பட் அவங்களுக்கு நம்ம சொந்தம் இல்ல. We belong to Christ. We belong to Christ. We belong to him and him alone. Amen. ஆகவே நாம் இயேசு குறித்து மட்டும் நாம மேன்மை பாராட்டுகிறோம். இயேசுவை குறித்து மட்டும். ஏனெனில் பிலிப்பியர் மூன்று மூன்று இவ்வாறு கூறுகிறது, ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையிராமல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். ஹல்லேலூயா. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நம்ம இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற காரியம். கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. அவருடைய ஆவியானவர் மூலமாக கர்த்தர் நம் நம்மிடத்துல இடை ஒரு ஒரு let him do a work in us. Hallelujah. Thank you, Father. அப்ப நம்முடைய புகழ்ச்சி மனுஷனால வராது, அது தேவனாலே உண்டாயிருக்கும். ஆமென். அதான் பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல பார்க்கிறோம். உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி. நம்மெல்லாம் என்ன பண்ணிருக்கோம்? ஆண்டவர் என்ன பண்ணிருக்கார்? ஆவியினாலே, பரிசுத்தாவினாலே நம்முடைய இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனம் கட் பண்ணிருக்காரு. அந்த இருதயத்தை மறைத்து கொண்டிருக்க அந்த கடினமான தோல் எல்லாம் கண்ட மாம்சீகத்தை எல்லாம் கட் பண்ணி விருத்த விருத்த சேதனமே விருத்த சேதனம். ஆக ஆவியின்படி இருதயத்தில் இருதயத்துல ஒரு சர்ஜரி பண்ணிருக்காரு. இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். நம்மளை பிரித்து எடுத்திருக்காரு. நம்மளை அந்த உலகத்திலிருந்து பிரித்து அவருக்கு சொந்தமான ஜனங்களை மாத்திருக்காரு. இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. மனுஷர் அதனால do we belong to Christ? இன்றைக்கு காலை வேளையில நம்மை ஆஹ் நமக்கு வருகிற கேள்வி, ஆவியான நம்ம கிட்ட கேட்கிற கேள்வி, நீ யாருக்கு சொந்தம்? பக்தன் பாடுகிறான், நீ உனக்கு சொந்தம் அல்லவல் அல்லவே மீட்கப்பட்ட பாவி, நீ உனக்கு சொந்தம் அல்லவே. We do not can say, என்னுடைய இஷ்டம், நான் இப்படிதான் பண்ணுவேன், I like it, I will do it. No, you are not your own. You have been bought with a price. நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, விலையேற பெற்ற ரத்தத்தினாலே விலைக்கிரயம் பெற்றவர்கள், விலைக்கிரயம் கொண்ட கொள்ளப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. ஆகவேதான் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே பவுல் இவ்வாறு கூறுகிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனங்களை வாசிக்கலாம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ பிரமாணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்குகிறது. It set me free from sin. அதேபடியினால் மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்து நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ள உள்ளாக தீர்த்தார். மாம்சத்தின்படி நடவாமல், அப்பதான் வர்றாரு பாயிண்ட்டுக்கு, எட்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பவுல் சொல்றாரு, மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார்.
அன்றியும் மாம்சத்தின் படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திப்பார்கள். ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தோம் இருந்தோம் மாம்சத்துக்குரிய சிந்தனை தான். ஐயோ, இந்த சினிமா பாட்டு பார்க்கலாமா, இந்த சினிமாவுக்கு போலாமா, இந்த காரியத்தை வாங்கலாமா, இதை சாப்பிடலாமா, அதை பண்ணலாமா, அப்படிதான் இருந்தோம் நம்முடைய வாழ்க்கையில. களியாட்டத்துல ஈடுபட்டு கொண்டுதான். ஆனா இப்பொழுது ஆவியின்படி நடக்கிறவர்களாக மாறிவிட்டோம். ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறோம். மாம்சத்தை மாம்ச சிந்தை மரணம், ஆறாவது வசனம். ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாய் இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ எப்படி எனில் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. சோ தேவனுக்கு விரோதமான பகைன்னு சொல்லிட்டாரு. நீங்க மாமா மாம்ச சிந்தையில ஈடுபட்டு இருந்தீங்கன்னா நீங்க you are at war with God. I'm warning you. அது தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கு. அப்ப மாம்சத்தின்படி வாழ்ந்தா we not only may not be able to live a godly, righteous and obedient life. ஆனால் என்ன சொல்றாரு, நம்மளால முடியாது, we cannot. எட்டாவது வசனம், மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். ஆமென். அப்ப இந்த ஒன்பது வசனத்தை, ஒன்பதாவது வசனம் தான் அதுல இந்த கிளிஞ்சர் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, ஆங்கிலத்துல கிளிஞ்சர்னா அதுதான் ஏன்னா அந்த ஆணியை நல்லா போட்டு அடிக்கிற ஒரு காரியம். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால், if the Holy Spirit, if the God Spirit is dwelling within you and me, நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. ஒரே போடா போட்டுறார் பவுல். என்ன சொல்றாரு? If you do not have the Spirit of Christ in you, you don't belong to him, you are not his. என்ன ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை இல்லையா? எவ்வளவு ஒரு எச்சரிப்பின் வார்த்தை நம்மளுக்கு. இன்றைக்கு நம்ம சோதித்து பார்க்கலாம், நமக்குள்ள அந்த பரிசுத்த ஆவியானவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறாரா? நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நமக்குள்ள இருந்து என்ன சாட்சியை சொல்லி கொண்டிருக்காரு? ஒரு சாட்சி கூறுகிறாருன்னு பாக்குறோம். என்ன சாட்சி? அதே எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். இப்போ ஒரு ஒரு ரட்சிக்கப்பட்ட ஆவினால் நிரப்பப்பட்ட ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில ரெண்டு ஆவிகள் உள்ளுக்குள்ள இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரோமர் எட்டு பதினாறின் படி ரெண்டு ஆவி. ஒன்று வந்து நம்முடைய ஆவி, நம்ம தேவனுக்கு தேவனாலே நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட spirit is there within us. But also we have received the Holy Spirit. He is also within us. அப்ப ரெண்டு மூன்று சாட்சிகள்னாலே காரியம் ஸ்திரப்படுகிறது என்று வே வேதத்திலே நம்ம பார்க்கிறபடி ஆவியானவரும் நம்முடைய ஆவியோட கூட சேர்ந்து என்ன சொல்றாரு, ஒரு சாட்சி கொடுக்கிறார். இந்த சாட்சி என்ன? What is the testimony that he is giving us with along with our spirit? அப்படின்னா நம்மளுக்கும் தெரியணும் நம்ம தேவனுடைய பிள்ளைகள் என்று. அப்ப ரெண்டு பேரும் என்ன சாட்சி கொடுக்குறாங்க?
I am, you are a child of God. இன்றைக்கு நம்மளுக்கு ஒரு ஐடென்டிட்டி கர்த்தர் கொடுக்க, அந்த ஐடென்டிட்டி என்ன தெரியுமா? நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள், வேற ஒண்ணுமே இல்லை. நான் டாக்டர், நான் நர்ஸ், அந்த காரியம்லாம் வேற. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், அதெல்லாம் வேற. ஆனா முதல் முதலாக நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்த ஐடென்டிட்டி, நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள், நாம் தேவனுடைய புத்திரர்கள். We are sons and daughters of the Most High God. ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய மகன்களும் மகள்களுமாய் இருக்கிறோம். ராஜகுமாரர்களும் ராஜகுமாரிகளுமாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகவேதான் ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு கூட இருந்து சேர்ந்து இந்த சாட்சியை கொடுக்கிறார். அதனால குமாரனால நம்மளுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. We have an inheritance because we are children. அதே ஆவியானவர் தான் நமக்குள்ள இருந்து வாக்கு கடங்க முடியாத பெருமூச்சினாலே அவர் ஜெபிக்கிறார். அது இருபத்தி ஆறாம் வசனத்துல பார்க்கிறோம். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிற உதவி செய்கிற ஆவியானவர், நம்மளை உற்சாகப்படுத்துகிற ஆவியானவர். இன்றைக்கு நான் பேசிக்கொண்டிருக்கும் போது எனக்கு கிளியரா ஆண்டவர் வெளிப்படுத்துறார். Somebody needs an encouragement. You need to be encouraged. Encourage yourself in the Lord. தாவீது தன்னைத்தான் கர்த்தருக்குள்ளே he encouraged himself, he comforted himself. உற்சாக தேற்றி கொண்டான், உற்சாகப்படுத்தி கொண்டான். எல்லாரும் அவனை விட்டு போயிட்டாங்க, எல்லாம் தனிமையாக்கப்பட்டான். ஹல்லேலூயா. தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மனைவிகள் எல்லாரும் கைப்பற்றப்பட்டார்கள் எதி எதிரினால. ஆனா what did David do? David encouraged himself in the Lord. இந்த காலை வேளையில நம்மளுக்கு உற்சாகப்படுத்துகிற ஆவியானவர், நம்மளுக்கு உதவி செய்கிற ஆவியானவர் என்ன சொல்றாரு அந்த வசனத்துல எட்டு இருபத்தி ஆறுல, நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்ய. He is an intercessor. He is a prayer warrior. உங்களாலும் என்னாலும் செய்யக்கூடாத காரியத்தை ஆவியானவர் தாமே நம் நம்மிடத்துல இருந்து, நம்முடைய உள்ளத்திலிருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சினாலே அப்பா ஐயா அப்படின்னு சொல், அவ்வளவுதான் நம்ம சொல்லுவோம். ஆவியானவர் நமக்குள்ள இருந்து சொல்லுவாரு. அது ஒரு பத்து சாப்டரா அங்க போயிட்டு இருக்கும் மேல கர்த்தர்கிட்ட. அது வந்து அந்த அவர் வந்து டீகோட் பண்ணி க பிதாவான தேவன், ஓ இவ்வளவு பெரிய லெட்டர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. வார்த்தைகள்லாம் தேவையில்லை. ஆவியானவர் இருக்கும் பொழுது அவர் ஒரு மூச்சு, பெரு பெருமூச்சு, ஒரு கண்ணீர் போதும். ஆவியானவர் விடுகிற ஒரு கண்ணீர், ஒரு சொட்டு கண்ணீர், ஒரு பெருமூச்சு, அது தேவனுடைய புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்குது. தேவனுடைய இடத்துல அது ஒரு சின்ன ஒரு பாட்டில்ல அவர் சேர்த்து வைக்கிறார். நம்முடைய கண்ணீரெல்லாம், சங்கீதக்காரன் சொல்லுவார், இந்த கண்ணீரெல்லாம் உங்களுடைய துருத்தியில நீ எடுத்து வைத்திருக்கிறீர். ஹல்லேலூயா. இந்த காலை வேளை ஆவியானவனோடு கூட இடைப்பட்டிருக்காரு. நீங்க ஆவியானவர் இல்லாம நீங்க காரியங்களை செய்யாதீங்க. அவர் தான் உங்களுக்கு கவுன்சிலர், உங்களுக்கு கம்ஃபர்டர். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஆலோசனை கர்த்தர் அவர்தான். நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் தான் நமக்கு எல்லாவற்றையும் போதிக்கிறார். அவர் போதிக்கும் ஆவியானவர், நம்மளை வழிநடத்துகிற ஆவியானவர், நம்மளுக்கு அந்த டிசர்னிங் ஸ்பிரிட்டை கொடுக்கிற ஆவியானவர், பகுத்தறிவை கொடுத்து இது நல்லது, இது நல்லதல்ல, இது செய், இது செய்யாத ஆவியானவர் தான் அந்த நுகத்தை முறிக்கிறார். நம்மை ஏசாயா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வாசி வசனம் பார்க்கிறோம். அபிஷேகம் தான் நுகத்தை முறிக்கிறது. ஹல்லேலூயா. அந்த அபிஷேகம், அந்த ஆவியானவருடைய அபிஷேகம் நம்ம என்ன செய்யுது? உற்சாகப்படுத்துகிறது, நம்மை உயர்த்துகிறது, நம்மை பலப்படுத்துகிற ஆவியினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆவியார் நமக்கு பட்சம், நமக்குள்ளே இருக்கிறவர், நமக்காய் விண்ணப்பம் பண்ணுகிறவர், நம்மை அழுது நமக்குள்ளே இருந்து பிரார்த்தனை செய்கிறவர். அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் தைரியமாக இருக்கலாம், நாம் தைரியமாக இருக்கலாம். இந்த ஆவியானவர் உபயோகிக்கிற ஒரு ஆயுதம் என்னவென்று பார்த்தால் எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல ஒரு காரியத்தை நாம் வாசிக்கலாம். எபேசியர் ஆறு பதினேழுல நாம் அதை பார்க்கிறோம். அங்க என்ன சொல்றாங்க? பவுல் எழுதுறாரு, இரட்சணியம் என்றும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். It is morning the Lord is encouraging us, take hold of the sword of the Spirit, which is the word of God. The only offensive weapon in the armor of God. எபேசியர் ஆறாம் அதிகாரத்திலே நாம் பத்துல இருந்து பதினெட்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது அதிலே சத்ருவை விரட்டி அவனை அடிக்கிற ஒரே ஒரு ஆயுதம், அவனை குத்துற ஒரே ஒரு ஆயுதம் தேவனுடைய பட்டயமாகிய வார்த்தை, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை நாம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் you use the word of God as the sword of the Spirit to win your battles. Yes, the battle is the Lord's, the victory is ours. தேவனுடைய யுத்தம் கர்த்தருடையது, பட் ஜெயமோ தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கார். எப்படி அந்த ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம்? எப்படி நாம், how are we going to be more than conquerors? By taking hold of the sword of the Spirit, which is the word of God. Hallelujah. So கர்த்தர் ஆவியானவர், பல காரியங்கள் இருக்கு, நம்ம போயிட்டே பேசிட்டே போலாம். ஆவியானவர் தன்னை மறுதலித்த பேதுரு ஒரு கோழையா இருந்தான். ஆண்டவரை பார்க்கும் போதே அழுதுட்டான், மனம் திரும்புறான். ஆனாலும் அவனுக்கு அந்த வல்லமையில ஆண்டவர்னால சொல்றாரு அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, நீங்க போய் காத்துருங்க, உன்னதத்திலிருந்து வரும் வல்லமையினால் நீங்க நிரப்பப்படுவீர்கள். You will be filled with the dynamite power, the dunamis power of God. அது வரைக்கும் பயந்தவன் அதுக்கப்புறம் நூத்தி இருபது பேர் அந்த மேலறையிலே they were anointed, they were blessed with the Holy Spirit. அதற்கப்புறம் அவனுடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறிவிட்டது. ஒரு பிரசங்கம் பேதுரு செய்கிறார், மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, படிப்பற்றவர்களே எப்படி இப்படி பேசுறாங்க? How are they going to speak? How are they speaking like this? Aren't they fishermen? What wisdom, what knowledge, what boldness? எங்க வந்து வந்துச்சு? அவங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர். மூன்று மூவாயிரம் பேர், அதுக்கப்புறம் ஐயாயிரம் பேர், அப்புறம் நாளுக்கு நாள் சபை விருத்தி ஆக்கி கொண்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஜெய கிறிஸ்து நமக்கு முன்னே செல்கிறார். சத்ரு நமக்கு விரோதமாய் வருகிற ஒரு பக்கமாய் வருவான், ஆனால் ஏழு பக்கமாய் ஆவியான நமக்குள்ளே இருக்க ஆவியானவர் அவனை விரட்டுவார். ஹல்லேலூயா. நமக்கு விரோதமாய் வரும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏன்னா ஆவியானவர் நமக்கு நமக்காக கொடியேற்றுவார். சத்ரு வெள்ளம் போல வரும்பொழுது ஆவியானவர் தாமே நமக்கு கொடியேற்ற விக்டரி பேனராக, அதுனாய் நிசியாக நமக்குள்ளே இருக்கிறார், நம்ம பக்கத்திலே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆவியானவர் மூலமாக இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட பேசி இருக்கிறார். இந்த காலை வேளையில நம்ம கேட்கலாமா? ஆவியானவரே, நீங்க வாங்க ஐயா. I need you more than before. I need you more than yesterday. I need you, Lord. I need you. I need your spirit. இந்த வார்த்தை சொன்னதல்லவா, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆவியானவரே, கர்த்தரின் ஆவி தான் பரிசுத்த ஆவியான நமக்குள்ளே இருக்கிறார். The Spirit of Christ is the Holy Spirit who dwells in us. ஆகவே தான் நாம் பார்த்தோம், அவர்தான் நம்மளை விடுதலை நாயகன். விடுதலை நாயகன் நமக்குள்ளே இருக்கிறார். ஜெயத்தை நமக்கு தருவார். He is the one. நம்ம எல்லா நம்மை கட்டுகிற எல்லா சத்ருவின் கட்டுகளை இயேசுவின் நாமத்தால் அத்தம் பண்ணி போடுகிறேன். Hallelujah. We bind the strong man in Jesus' name. Only the Holy Spirit who is within us can give us the victory. இது ஒரு சடங்காச்சாரமான கிறிஸ்தவ வாழ்க்கை போதும். இயேசுவை பற்றி கொள்ளாமல் ஆவியானவரை சார்ந்து ஜீவிக்காத போலியான கிறிஸ்தவ வாழ்க்கை இன்றோடு நிற்பாட்டி தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து அந்த பரம வல்லமையும் பலத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளும் போது எந்த காரியம் நம்மை மேற்கொள்ளவே முடியாது. அப்பொழுது என்ன நடக்கும் என்றால், கடைசியாக நாம் பார்க்கிறோம் அந்த அதே ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் நமக்கு உண்டு. இந்த சரீரம் மண்ணோடு மண்ணாய் போனாலும் ஒரு நாள் வரும். ரோமர் எட்டு பதினொன்னு நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், if the Spirit of God abides in you, வாசமாயிருந்தானா வந்துட்டு வந்துட்டு போக மாட்டாரு. வந்துட்டாருன்னா அங்கேயே அப்படியே டென்ட் போட்டு நம்முடைய இருதயத்துக்குள்ளே உட்காந்துருவாரு. வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பாராக. ஹல்லேலூயா. Spirit of God who raised Christ from the dead, the same Holy Spirit, the same Spirit of God is able to resurrect our mortal bodies. இதுதான் நம்மளுக்குரிய ஒரு பெரிய நிச்சயம், ஒரு பெரிய நம்பிக்கை. சத்ரு நம்முடைய நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த சரீரத்தை தான் அவன் கொல்லலாம். ஆண்டவர் சொல்றாங்க, சொன்னாரு ஏசப்பா சொன்னாரு, இந்த சரீரத்தை கொல்கிறவர்களை பற்றி நீங்க பயப்படாதீங்க, அதுக்கப்புறம் அவங்களை ஒன்னா அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா உங்களை வந்து உங்களுடைய சரீரத்தையும் உங்களுடைய ஆத்துமாவையும் நரகத்திலே கெகனாயிலே அழிக்கக்கூடியவர், அவருக்கே நீங்கள் நடுங்கி பய பயப்படுங்கள் என்று சொன்னார். We need to have the fear of God. இந்த கலை கடைசி நாட்களிலே நாம் தேவ பயத்தோடு இந்த பரிசுத்தத்தை நாம் இன்னும் பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டும். தேவ பயத்தினாலே நாம் நம்முடைய வாழ்க்கையில இன்னும் நம்முடைய பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஏன்னா அதான் ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம், பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூர்ணப்படுத்த கடவோம். இந்த பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு, with the fear and trembling, பயத்தோடும் நடுக்கத்தோடும், we have to work out our salvation. This is God's word for us. நாம் தலையை தாழ்த்தி ஜெபிப்போமா? கர்த்தர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். இன்னும் இனிமேயும் நாம் நிர்விசாரமாய் வாழக்கூடாது, வாழ முடியாது. நாட்கள் கொடியதாய் மாறிக்கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. ஒரு கூட்ட ஜனத்தை ஒரு பரிசுத்த மணவாட்டியாக அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார். பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்று ஆவியானவருடைய குரல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. We have been brought into this time. We have come to such a time as this. இந்த நாட்களுக்காக, இந்த காலங்களுக்காக நம்மை இவ்வளவு நாளும் பக்குவப்படுத்தி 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 ஆண்டவர் இந்த நாட்களுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். அந்த கடைசி நாட்களுக்குள்ளே அவர் ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கத்தாரா கத்தராக மீண்டும் வரப்போகிறார். நீ ஆயத்தமாயிருக்கிறாயா? உன் குடும்பத்தை நீ ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? சோதித்து பார்ப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தெய்வமே ஏசப்பா, அந்த காலை வேளையில ஆவியானவரை பற்றி சில காரியங்களை நாங்கள் பார்க்க தியானிக்க நீங்கள் கிருபை செய்தீங்க. எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் உம்மாலே நாங்கள் ஒரு சேனைக்குள்ளே பாய்வோம். உம்மாலே நாங்கள் மதிலை தாண்டுவோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, அவருடைய ஆவியானவரினாலே என்னால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று நாங்கள் முழங்க நீங்க கிருபை தாங்க. ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் இந்த கடைசி நாட்களை எங்களுக்கு தர வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். கண்ணீரோடு ஜெபிக்க ஆவியானவர் தாமே எங்களுக்குள்ளே இருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சுகளால் நாங்கள் ஜெபிக்க அப்பா, இந்த காலங்களில் அப்பா நாங்கள் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வாழாமல் உமக்காய் அக்னியாய் நாங்கள் ஜீவிக்க வாழ கிருபை தாங்க. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. இந்த அலையிலே கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிற அப்பா, through the airways as the word of God is going, யாரெல்லாம் அதை கேட்டுக்கொண்டிருக்காங்க ஆவியானவரே, we pray that you will convict them of sin, of righteousness and judgment. Thank you, Jesus. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Thank you for your presence. We give you all the glory. உமக்கே எல்லா துதி கனம் மகிமை செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே, விலையேற பெற்ற இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.